Welcome to Nila's Kitchen. நான் Chow Chow சீமை கத்திரிக்கான்னு சொல்லுவாங்க, அதை வச்சு நான் கடலைப்பருப்பு கூட்டு பண்ண போகிறேன். கடலைப்பருப்பு நல்லா வேக வச்சு குழைவாக எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு தாளிக்க போகிறேன். இது பேச்சுலர்ஸ்க்கு யூஸ் ஆகும், பிகினர்ஸ்க்கு யூஸ் ஆகும். இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிக்கிறேன், கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிருச்சு. சீமை கத்திரிக்காய் போட்டுக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். வேகட்டும். ஒரு கிளறு கிளறிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். காய் நல்லா வெந்துருச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பை இதில் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிறேன். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிச்ச உடனே தேங்காய் அரைச்சும் போடலாம், பூவாகவும் போடலாம். நான் பூவாக போட போகிறேன். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். என்னோடய சேனலில் வந்து Chow Chow பாசிப்பருப்பு போட்டு கூட்டு, Chow Chow pal kari, chow chow poriyal, இப்போ Chow Chow கடலைப்பருப்பு கூட்டு பண்ணியிருக்கேன். வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ சரியாக இருக்குது. இப்போ நான் தேங்காய் பூ போட்டுக்கிறேன். உங்களுக்கு அரைச்சி போடணுன்னா அரைச்சி போட்டுக்கோங்க. அரைச்சி போட்டால் கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கும். இப்போ நான் இதை எடுத்து வச்சிட்றேன். அவ்வளோதாங்க, கடலைப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.